அம்பத்தூர் டாஸ் தொழிற்பேட்டை பகுதியில் சாலை வசதி அடிப்படை வசதி செய்து தர வலியுறுத்தி தொழில்பேட்டை உரிமையாளர்கள் தொழிலாளர்களுடன் அம்பத்தூர் மண்டல அலுவலகத்தில் கண்டன கோஷங்கள் எழுப்பி அதிகாரியிடம் மனு அளித்தனர். சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் பகுதியில் அமைந்துள்ள டாஸ் தொழிற்பேட்டை பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளாக அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று பலமுறை மன அழுத்தம் பயனில்லாததால் இன்று டாஸ் தொழிற்பேட்டை உரிமையாளர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுடன் ஒன்றிணைந்த அம்பத்தூர் மாநகராட்சி மண்டல அலுவலக வாசலில் பல்வேறு பதாகைகளை கையில் ஏந்தி கண்டன கோஷங்களை எழுப்பி மாநகராட்சி ஆணையாளரிடம் மனு அளித்தனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் அம்பத்தூர் டாஸ் தொழிற்பேட்டை பகுதியில் தொழில் செய்யும் நிறுவனர்கள் வருடத்துக்கு 15 கோடி ரூபாய் வரி கட்டுவதாகவும் மற்றும் GST கட்டி வருவதாகவும் எங்கள் தொழிற்பேட்டை பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டு நல்ல நிலைகள் இருந்ததை தற்போது கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு மழைநீர் கால்வாய் மற்றும் அடிப்படை வசதி செய்து தருவதாக கூறி பல பகுதியில் ஆங்காங்கே பள்ளங்கள் எடுக்கப்பட்டு பணிகள் பாதியில் இருப்பதாகவும் மற்ற பகுதியிலிருந்து எங்கள் நிறுவனங்களுக்கு தொழில் ரீதியாக வரும் நிறுவனங்கள் எங்கள் பகுதி சாலைகளை பார்த்து திரும்பி செல்வதாக தெரிவித்தனர். தங்களிடமிருந்து வருகை மட்டும் பெற்றுக்கொண்டு எந்தவொரு அடிப்படை வசதியும் செய்து தராமல் காலதாமதம் அம்பத்தூர் மண்டல அதிகாரிகள் ஏற்படுத்தி வருகின்றனர் என்றும் மழைக்காலங்களில் மிகப்பெரிய ஒரு சிரமத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளது என்றும் தெரிவித்தனர். குறிப்பாக மழைநீர் வடிகால்வாய் சரிசர அமைக்கப்படாததால் ஒவ்வொரு மழைக்கும் பல கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்படுவதாக தொழிற்சாலை உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
பேர் முருகதாஸ். நான் அந்த டாஸ் இண்டஸ்ட்ரியலிஸ்டோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். எங்களுக்கு இது வந்து 30 ஆண்டு கால தொழிற்பேட்டை. இந்த தொழிற்பேட்டைக்கு எந்த வசதியும் கார்பரேஷனில் செய்து தரப்படவில்லை. ஒரு தடவை 2012 ஒரு ரோடு போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரோடு பார்க்க முடியாது, அந்த அளவு போட்டு கொடுத்தாங்க. பட் என்ன ஆச்சுன்னா, இப்போ கார்பரேஷன் இந்த அம்பத்தூர் கார்பரேஷனில் ஒரு 3 வருஷமாக எந்த நடவடிக்கையும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க, ட்ரைனேஜ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரோடை ஃபுல்லாக உடச்சிட்டாங்க. யாருக்கு பெர்மிஷன் கொடுத்தா? கார்பரேஷன் தான் லெட்டர் கொடுத்துருக்கு. என்னென்னு கொடுத்துருக்கு? நீங்கள் உடைக்கலாம், 25 தெருக்கள் இருக்குது, இந்த 25 தெருக்களை நீங்கள் உடச்சி கால்வாய் போடலான்னு கொடுத்துருக்காங்க. இந்த கால்வாய் போட்ட பிறகு அதுக்குண்டான பணத்தையும் மழைநீர் வடிகால் வாரியத்திட்ட வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பணத்தை கஜானால போட்டாங்க. எந்த கஜானா? இந்த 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 கார்பரேஷன் கஜானால போட்டாங்க. போட்டுட்டு எங்களுக்கு ரோடு போட்டு கொடுக்கல. ரோடு பார்த்தீங்கன்னா எங்கள் தொழிற்சாலைக்குள்ளே ஒரு ஃபாரினர்ஸ் வர மாட்டேன்றாங்க, ஒரு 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 எம்என்சி கம்பெனிக்காரன் வர மாட்டேன்றான். ஒரு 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 லாரி கூப்பிட்டா ஆட்டோ கொண்டா பாதியில் கேன்சல் பண்ணிடுறாங்க. ரோடை பார்த்தா கேன்சல் பண்ணிடுறாங்க. எங்கள் ஆர்டர் எல்லாமே கேன்சல் பண்ணிடுறாங்க. நாங்கள் எப்படி இங்கே தொழில் பண்ணுறது? ஒரு சாலை வசதி பல கோடி ரூபாய், பல கோடினா எத்தனை கோடி சொல்ல முடியாது. சொத்து வரி மட்டும் 15 கோடி.
15 கோடி சொத்து வரி, ஜிஎஸ்டி ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டி 45 கோடி 50 கோடி எங்கே கொண்டு கொட்டுறாங்க? எங்களுக்கு ஒரு நாங்கள் கேட்கறது என்ன, எங்க அங்கே மொத்த பணத்தையுமா கேட்குறோம்? எங்களுக்கு சாலை வசதி கேட்குறோம், அடிப்படை வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி இல்லை. ஒரு ஆக்கிரமிப்பு ஒரு ரோடு, பெரிய சிடிஹெச் ரோடு வரைக்கும் ஒரு பெரிய ரோடே இருக்கும், பிரதான சாலை, எங்களோட பிரதான சாலை. அந்த சாலையை சிடிஹெச் ரோடு வரைக்கும் இருக்குது. அதை தனி ஒரு மனுஷன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காரு. அவருக்கு பணிஞ்சு போகிறாங்க இவங்க, அவரை கூட்டு உட்கார வைக்கிறாங்க, எங்களை உட்கார வைக்க மாட்டேன்றாங்க. இது நியாயமா இதெல்லாம்? இது சொல்ல போனா என் மனைவி வந்து டூ வீலரில் வந்து விழுந்து மண்டையெல்லாம் உடஞ்சி கோமா ஸ்டேஜுக்கு போய் நான் வந்து என்கிட்ட பணம் இருக்கு காப்பாற்றிட்டேன். இதே ஒரு பாமர தொழிலாளிக்கு நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இதை மாதிரி டெய்லி டெய்லி விழுந்து எந்திரிச்சு தான் போகிறாங்க. எங்கள் சாலைகளெல்லாம் நான் உங்கள் மீடியா கூட அனுப்பியிருக்கேன், இவங்களுக்கு பல முறை அனுப்பியிருக்கேன், இங்கே இருக்கிற குமாரசாமி சாருக்கு பல வாட்டி அனுப்பியிருக்கேன். எல்லாருமே யாருமே இதை கண்டுகொள்ளவில்லை. இதை அரசுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்போது இந்த ஸ்ட்ரைக் நாங்கள் பண்ணுறோம். சைக்கிள் அமைதி போராட்டம், அறப்போராட்டம். நாங்கள் வந்து சாலையை மறிக்கலை, ஒரு பப்ளிக் இடைஞ்சல் கொடுக்கல. நாங்கள் மட்டும் அமைதியான முறையில் அமைதியான முறையில் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். இதுக்கு எங்களுக்கு இதுக்கு நியாயமான முறையில் கேட்குறோம். எங்களுக்கு இது நாங்கள் கேட்ட எல்லா அடிப்படை வசதி அனைத்தையும் பண்ணி கொடுத்தால் நாங்கள் இதோடு ஓய்வோம், இல்லையேல் சாலை மறியல் செய்வோம், எங்கள் உண்ணாவிரதம் இருப்போம். எங்கள் நியாயமான கோரிக்கை ஏற்றுக்கொள்ளும் வரை நாங்கள் போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.